டெல்லியிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், தேர்தல் பத்திரம் தொடர்பான விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. எந்தெந்த பெரிய நிறுவனங்கள் அதிகமாக அரசியல் கட்சிக்கு பணம் கொடுத்திருக்காங்க? எந்த அரசியல் கட்சி மிக அதிகமாக லாபம் அடைந்துள்ளது?
வணக்கம். அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போல தேர்தல் பத்திர தரவுகளை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கியிருந்தது. உச்சநீதிமன்றம் தெரிவித்த உத்தரவின்படி அந்த தரவுகளை தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்றது. இதில் யார் யார் தேர்தல் பத்திரம் வழங்கியிருக்கிறார்கள் என்ற தகவலும், அதே போல எந்த கட்சி அவற்றை பணமாக்கி இருக்கிறது என்ற தகவலும் தான் வெளியாகி இருக்கிறது. அதாவது இரண்டு விதமான பட்டியலாக அந்த பட்டியல் என்பது வெளியாகி இருக்கிறது. ஆனால் அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கியோர் எந்த கட்சிக்கு அவற்றை நன்கொடையாக வழங்கியுள்ளார் என்பது குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை. அவற்றையெல்லாம் பொருத்தி பார்ப்பதற்கு சில நேரங்கள் ஆகும். ஆனாலும் கூட டாப் 30 நிறுவனங்களுடைய பெயர் என்பது வெளியாகி இருக்கின்றது. அதில் நாட்டிலேயே முதலிடத்தில் இருப்பது Future Gaming and Hotel Services Limited என்கிற அந்த நிறுவனம் சுமார் 1368 கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரத்தை பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. இந்த ஃபியூச்சர் கேமிங் மற்றும் ஹோட்டல் நிறுவனம் என்பது லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அதிகபட்சமாக சுமார் 1368 கோடி இந்த நிறுவனம்தான் நாட்டிலேயே மிக அதிகமான தேர்தல் பத்திரத்தை நன்கொடையாக வழங்கிய நிறுவனம் என்பது தற்போது வெளியே தெரிய வந்திருக்கிறது. அதற்கு அடுத்ததாக மேகா இன்ஜினியரிங் மற்றும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் நிறுவனம் 821 கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரத்தை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றது. அதற்கும் அடுத்ததாக குயிக் சப்ளை செயின் பிரைவேட் லிமிடெட் என்கிற நிறுவனம் 410 கோடி ரூபாயும், ஹால்டியா எனர்ஜி லிமிடெட் நிறுவனம் 377 கோடி ரூபாயும், வேதாந்தா நிறுவனம், இந்த வேதாந்தா நிறுவனம் தான் தமிழகத்தில் உள்ள தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையை நிர்வகித்து வந்தது நமக்கு நன்கு தெரியும். பல இடங்களிலும் அந்த நிறுவனத்திற்கு கிளைகள் இருக்கின்றன. அந்த வேதாந்தா நிறுவனம் 375 கோடி ரூபாயும், எஸ்எல் மைனிங் நிறுவனம் 224 கோடி ரூபாயும், Western UP Power Transmission Company Limited என்கிற நிறுவனம் 220 கோடி ரூபாயும், கேவண்டர் ஃபுட் பார்க் என்கிற நிறுவனம் 195 கோடி ரூபாய் என இந்த நன்கொடைகளை வழங்கி இருக்கிறது. அடுத்ததாக பாரதி ஏர்டெல் லிமிடெட், நம்ம பயன்படுத்தக்கூடிய ஏர்டெல் அந்த தொலைத்தொடர்பு நிறுவனம் என்பது 183 கோடி ரூபாயை நன்கொடையாக வழங்கியிருக்கிறது. மிகவும் புகழ்பெற்ற ஜிண்டால் ஸ்டீல் மற்றும் பவர் லிமிடெட் நிறுவனம் 123 கோடி ரூபாயை வழங்கியிருக்கின்றது. சென்னை கிரீன்வுட்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்கிற நிறுவனம் 105 கோடி ரூபாயை நன்கொடையாக வழங்கியிருக்கிறது. அதே போல புகழ்பெற்ற மருந்து நிறுவனமான டாக்டர் ரெட்டிஸ் லெபார்டரிஸ் நிறுவனம் 80 கோடி ரூபாயை நன்கொடையாக வழங்கியிருக்கிறது. இப்படி அந்த 30 பேர் கொண்ட அந்த பட்டியலில் பல நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒட்டுமொத்தமாக இந்த நிறுவனங்கள் அளித்துள்ள தேர்தல் பத்திரங்களுடைய அந்த மதிப்பு என்பது சுமார் 2000 கோடிக்கும் அதிகமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அதிக அளவிலான நன்கொடைகளை பெற்ற கட்சியாக பாஜக உள்ளது. இதில் எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு தேர்தல் பத்திரத்தை வழங்கி இருக்கிறது என்பது தெரியாவிட்டாலும் கூட பொதுவாக ஒரு அனுமானம் என்பது அதிக அளவிலான தேர்தல் பத்திரத்தை பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். எமது டெல்லி செய்தியாளர் ரமேஷ்குமார் கூறியதைப் போல் பாஜக நம்பர் 1 கட்சியாக இருக்கிறது. தேர்தல் பத்திரத்தில் லாபமடைந்த கட்சி என்று பார்க்கும் பொழுது, தேசிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கும் செய்தியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த தேர்தல் பத்திர பணத்தில் 47.5% பாஜகவிற்கு வந்திருக்கிறது. இது சுமார் 6060 கோடி என்று கூறப்படுகிறது. அடுத்த கட்சியாக இருப்பது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, 1600 கோடி, இவங்க 12% வாங்கியிருக்காங்க ஒட்டுமொத்தத்தில். பிறகு காங்கிரஸ் கட்சி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது, 1422 கோடி. காங்கிரஸ் கட்சி 11% இந்த ஒட்டுமொத்த தேர்தல் பத்திரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த பணம். அடுத்தபடியாக கேசிஆருடைய பாரத ராஷ்டிர சமிதி கட்சி 1200 கோடி. பிறகு ஒடிசால பிஜு ஜனதாதளம் 775 கோடி. பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் 639 கோடி. இது ஒட்டுமொத்த தேர்தல் பத்திரத்தில் 5% பார்க்கப்படுகிறது. அடுத்த இடத்தில் இருப்பது YSR Congress கட்சி 337 கோடி. இது 2.64% பார்க்கப்படுகிறது. இது தேசிய ஊடகங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கும் தற்பொழுதைய செய்தியாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.